அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் பண்ணக்கூடிய வாழைக்காய் கூட்டு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 வாழைக்காயை தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த வாழைக்காயை சேர்த்துடலாம். இது கூட கல்லுப்பு ஹாஃப் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இது நல்லா பாயில் ஆகட்டும். வாழைக்காய் நல்லா குக் ஆகணும். இப்போ குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நல்லா வாசமாக இருக்கும். அது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதில் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஜஸ்ட் வதங்கினா போதும். இந்த அளவு குக்கானா போதும். இதில் 2 தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி குக் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். தக்காளி குக் ஆகட்டும். தக்காளி குக் ஆகிற நேரத்தில் இதுக்கு தேவையான மசாலா தயார் பண்ணிடலாம். இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 table spoon இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளைப்பூடு, இது கூட ஒரு அரை கப் தேங்காய், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம். நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் பதிலாக காஞ்ச மிளகாவே சேர்த்துக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அந்த ஆயிலே குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டுனா ராவாக தான் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா ஆயிலில் குக் ஆன உடனே அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச வாழைக்காவையும் இதில் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள் கூட்டு. ஏன்னா மசாலா ஆல்ரெடி ஆயிலில் குக் ஆயிடுச்சு. வாழைக்காய் நம்ம வேக வச்சு தான் அதில் சேர்த்துருக்கோம். ரசம், மீன் குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் இது சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ சர்வ் பண்ணிடலாம். அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.